Hi friends, welcome to real tips channel. நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ போடலான்னு ஒரு இதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெயில் சரியான வெயில், வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, பொழுது போக மாட்டேங்குது. அதனால் நாங்கள் முன்னாடி சீமக்கருவேல மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அங்கே போய் உட்கார போகிறோம். இது வீடு இங்கே இருக்குது, கொஞ்சம் முன்னாடி இருக்கிறதுனால அங்கே போய் பந்தல் போட்டு உட்கார போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பந்தல் போட்டிருக்குறாங்கன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ரெண்டு மரம் இருக்குது. ஆனாலும் வெயில் அடிக்கும். அந்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் போடல, எங்க அண்ணன் தான் கஷ்டப்பட்டு போட்டான். நாங்க இங்க உட்காந்து படிப்போம்.
ஆனாலும் வெயில் அடிக்குமே, இங்கே உட்கார முடியாது. அதனால இந்த ஒரு குட்டி பந்தல், சிம்பிளாக ஒரு பந்தலை போட்டு கீழே சுத்தம் பண்ணி தண்ணியை தெளித்து கட்டில் போட்டு படுத்தாச்சு. பந்தல் பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு, சிம்பிளாக ஒரு பந்தல்.
கேவலமா இருக்கு.
கொஞ்சம் குளு குளுன்னு நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த பந்தல்.
கீழே வந்து பூச்சி.
பார்த்தீங்கன்னா சுற்றி பொட்டல் காடுங்க. பாருங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு வேப்ப மரம் இருக்குது. அது பேருக்கு தான் வேப்ப மரம், நிழலே இல்லைங்க. ஃபுல்லாக சும்மா ஏதோ மரங்கிற பேருக்கு இருக்குது. பார்த்தீங்களா, சுற்றி பொட்டல் காடு.
நாங்க பொம்மைக்கு
வெயில் தாங்கவே முடிய மாட்டேங்குது, தாக்கே பிடிக்க முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த வெயிலுக்கு எங்கே போகிறதுனே தெரிய மாட்டேங்குது. கரண்ட்டு வேறு இல்லைங்க. அதனால தான் இது ஒரு சின்னது நல்லா இருக்குது.
இப்படிதான் உள்ள படுக்க வரும்.
ஆனால் அங்கே குளு குளுன்னு இருக்குது.
பொம்மைக்கு குளு குளுன்னு இருக்கும்.
பந்தலை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பொழுது இங்கே தான் போக்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. அதனால் இன்றைக்கி இங்கே கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது. தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு மேலே பந்தல்லாம் போட்டு நல்லா இருக்குது. அதனால் இன்றைக்கி நல்லா இங்கே தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். வீடு பக்கத்தில் தான், ரொம்ப தூரம் இல்லை, எதிர்த்தாப்புல வீடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.